நைன்டீன் செவன்ட்டி செவனில் அவர் முதல் முதலாக ஆட்சி அமைக்கிறப்போ எங்கள் மாமாவும் அதில் இடம்பெற்றிருந்தார். நூற்றி இருபத்தாறு எம்எல்ஏ, அதில் வந்து எங்கள் மாமாவும் ஒருத்தர். அப்போது அவர் வந்து எலெக்ஷனில் நிற்க சீட் வாங்கினார். எம்ஜிஆர்கிட்ட சீட் வாங்கினப்போ எங்கள் வீட்டில் வந்து எல்லா பேப்பரும் வாங்குவாங்க, எல்லா நாளிதழ்களும் வாங்குவாங்க. அப்போது நான் ரொம்ப சின்ன பையனாக இருக்கிறேன். சின்ன பையனாக இருக்கும்போது அப்போது எல்லா எம்ஜிஆர் படங்களோட ரிலீஸ் அட்வர்டைஸ்மெண்ட்ஸும் விளம்பரங்களையும் பார்த்துட்டே வருவேன். பார்த்துட்டே வரும்பொழுது ஒரு எல்லா குட்டி பசங்களும், நாங்கள் எல்லா குட்டி பசங்க எல்லாமே வந்து குறிப்பிட்டு எம்ஜிஆரை மட்டும் பேசுவாங்க. நிறைய அதில் மற்ற நடிகர்களோட படங்களும் இருக்கும், இருந்தாலும் அதை பற்றி தான் ரொம்ப டீப்பாக டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்போது வந்து அது இனம் புரியாத ஒரு இது, ஒரு தலைவர் மாதிரி. இப்போது நாங்களாம் சின்ன பசங்க பேசிக்கிறோம், வீட்டில் பெரியவங்க எங்கள் மாமா அவர் கூட அவர் கட்சியில் எலெக்ஷன் நிற்கிறாரு, அந்த நியூஸும் வீட்டில் அப்படியே அப்பப்போ பேசிக்கிறோம். அப்புறம் வந்து எங்கள் வீட்டில் வந்து நிறைய வந்து சாமி படங்கள், பக்தி படங்கள் தான் கூப்பிட்டு போவாங்க எங்கள் அம்மா. மற்ற படங்கள் கூப்பிட்டு போக மாட்டாங்க. ரொம்ப ரேராக தான் எம்ஜிஆர் படம் கூப்பிட்டு போவாங்க. அப்போது முதல் முதலாக எழுபத்தி மூணில் உலகம் சுற்றும் வாலிபன் ரிலீஸ் ஆகிறப்போ எம்ஜிஆர் படம் கூப்பிட்டு போகிறாங்க. எங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், எம்ஜிஆர் படம் கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியம். என்னென்னா எங்கள் அம்மாவோட கான்செப்ட் என்னென்னா, அதில் வந்து உலகத்தில் இருக்கிற நாடுகள்லாம் சுற்றி காமிக்கிறாங்க அப்படின்றதால எங்கள் அம்மா வந்து உலகம் சுற்றும் வாலிபன் கூப்பிட்டு காமிச்சு போனாங்க. அதே மாதிரி நல்ல நேரம் படம் வருது, அப்போ கூப்பிட்டு போனாங்க. அதில் என்னென்னா யானைகள்லாம் வருது, குழந்தைங்களை சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நேரம் படம். அதாவது இந்த மாதிரி கான்செப்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் எங்கள் அம்மா வந்து எம்ஜிஆர் படம் ஏதாவது கூப்பிட்டு போவாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க எல்லா பசங்களும் வந்து எல்லா எம்ஜிஆர் படமும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு என்கிட்ட கதை சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் கதை சொல்ல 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 எம்ஜிஆர் மைண்ட்குள்ளே ஒரு பெரிய ஹீரோவாக அப்படியே வந்து உள்ள பாதிப்பை ஏற்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டென்த்து ஸ்டாண்டர்ட் கிட்ட வந்துடுறேன். டென்த்து ஸ்டாண்டர்ட் கிட்ட வந்தப்போ கொஞ்சம் புரிதல் இருக்குது, சொசைட்டி பற்றி புரிதல்லாம் இருக்குது. அப்போ வந்து எம்ஜிஆர் அவர்கள் சிஎம் ஆயிடுறாரு. முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அப்போ எங்கள் மாமா எம்எல்ஏ இருக்கிறதால அரசியல் சார்ந்த எல்லா நாளிதழ்களும் அதில் வந்து ஒன்று விடாமல் எல்லா பேப்பரையும் நான் படிப்பேன். அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் எங்கேயாவது மீட்டிங் பேசினார்னா அந்த மீட்டிங்க்கு வந்து நானும் என்னோடய சகோதரர் ராமன் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா மீட்டிங்கு போயிடுவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய கூட்டம்னா சீரணி அரங்கத்தில் மெரினா பீச்சில் போடுறாங்கன்னா அதில் வந்து குறைஞ்சது பத்து லட்சம் பேர் வருவாங்க. அந்த பத்து லட்சம் பேரில் நான் எங்களுக்கு பதினஞ்சு வயசு தான், பதினஞ்சு வயசு இருக்கிற பசங்க ரெண்டு பேரும் நாங்கள் வந்து இப்போது எம்ஜிஆர் அவர்கள் வந்து நைட்டு வந்து பத்து மணிக்கு பேச போகிறார், இல்லை பதினோரு மணிக்கு தான் பேச போகிறாருன்னா நாங்கள் வந்து மத்தியானம் ரெண்டு மணிக்கே போயிடுவோம். ரெண்டு மணிக்கு போயிட்டு உள்ளே போய் இடம் பிடிச்சி லாஸ்ட் ரோவில் இருப்போம். எப் சின்ன பசங்கன்றதால எங்களை விட்டுருவாங்க. அப்படியே கிட்ட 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 போய் லாஸ்ட் பேரிகார்டு, அதாவது மேடைக்கு முன்னாடி இருக்கிற பேரிகார்டில் போய் நின்றுப்போம். எப்படியாவது எம்ஜிஆர் கிட்ட பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து அவர் வந்து ம மக்கள் ஈர்ப்பு தலைவராக இருந்திருக்கார். அவரை அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு மீட்டிங் வந்து பெரிய பெரிய மீட்டிங், அதாவது லட்சக்கணக்கான மக்கள் கூடுற கூட்டத்தில் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி அரசு சார்ந்த நிகழ்ச்சிகள் வள்ளுவர் கோட்டத்தில் நடக்கும், கலைவாணர் அரங்கத்தில் நடக்கும். அங்கெல்லாம் அனுமதி கிடைக்காது. இருந்தாலும் நாங்கள் வந்து யாரையாவது பிடிச்சி எங்கள் மாமாக்கிட்டே கேட்டு அந்த வள்ளுவர் கோட்டம் நிகழ்ச்சிகள், கலைவாணர் அரங்கம் நிகழ்ச்சிகள், ராஜா அண்ணாமலை மன்றம், ஏவிஎம் ராஜேஸ்வரி மண்டபம், இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் எப்படியாவது அனுமதி வாங்கி போய் பார்ப்போம். அந்த இது வரைக்கும் ஒரு அவர் பேசின மீட்டிங் மட்டும் அவர் சிஎம்மாக இருந்த வரைக்கும், அது நடிகராக இருந்தப்போ வந்து ஒரே ஒரு முறை மகாராணி தேட்டருக்கு நீதிக்கு தலை வணங்குன்ட்டு ஒரு படம் ரிலீஸ். அந்த படம் ரிலீஸ்க்கு வந்து அவர் வந்து அந்த காட்சியை திற ஓப்பன் பண்ணுறாரு. அதாவது மதியம், அப்போல்லாம் காலை காட்சிகள் கிடையாது, மதியம் மூணு ரெண்டரை மணிக்கு மூணு மணிக்கு தான் காட்சி. அப்போ வந்து நாங்கள் வந்து எம்ஜிஆர் வர்றாருன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அவரை பார்த்தோம். அப்போ வந்து பால்கனிலேருந்து மகாராணி தேட்டரில் கை காமிக்கிறார். அப்போ தான் ஃபஸ்ட் டைம் நேராக பார்க்குறேன் அவரை. பார்க்கும்போது பயங்கர கூட்டம். அதே மாதிரி அவர் வர்ற நிகழ்ச்சிகளுக்கு வந்து இந்த மாதிரி நிறைய கூட்டங்கள் வர்ற நிகழ்ச்சிகளுக்கு உள்ளே போய் போய் பார்த்து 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 அவ்வளோ கூட்டம், ஒருத்தருக்கு இவ்வளோ கூட்டம் வருமா அப்படின்ட்டு அப்பயே ஒரு பெரிய பெரிய கதாநாயகனாக நம்ம மனசுக்குள்ளே அவர் வந்து வரையறுக்கப்படுறார். இது இந்த மாதிரி தொடர்ந்து போயிட்டே இருக்கும்போது இப்போ காலேஜுக்கு வந்துடுறேன். காலேஜுக்கு வந்தோடனே அப்போது எயிட்டி டூ வரைக்கும் ப்ளஸ் டூ படம் பார்க்குறதுக்கு எங்கள் வீட்டில் விட மாட்டாங்க. எண்பத்தி மூணுக்கு அப்புறம் நான் காலேஜில் சேர்ந்துடுறேன். அப்போது படங்கள்லாம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா எம்ஜிஆர் படங்கள் லிஸ்ட்டை வந்து எடுத்துக்கிறேன். அதாவது அவர் நடித்த நூற்றி முப்பத்தாறு படம் எழுபத்தி ஏழில் முடிச்சிடுறாரு. நான் எண்பத்தி மூணில் எம்ஜிஆர் படங்கள்லாம் பா அது வரைக்கும் நான் ஒரு பதினஞ்சு படம் இருபது படம் தான் பார்த்துருப்பேன். டிவியில் போட்டிருப்பாங்க ஒரு பதினஞ்சு படம் இருபது படம் டிவியில், தொலைக்கா தூர்தர்ஷனில் தொ தொலைக்காட்சியில் வருஷத்தில் ஒரு மூணு படம் நாலு படம் தான் எம்ஜிஆர் படம் வரும் தூர்தர்ஷனில். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி படம் நான் அது வரைக்கும் பார்த்துருப்பேன். இப்போது எம்ஜிஆர் படம் எல்லாம் பார்த்தாகணுன்ட்டு ஒரு முடிவு பண்ணுறேன். எண்பத்தி ரெண்டில் college சேர்ந்தோடனே சேர்ந்தோடனே அதுக்கப்புறம் ஓட்டேரியில் வந்து சரவணா தியேட்ரு அப்படின்ட்டு ஒரு தியேட்டர் இருக்கும்.
அதே மாதிரி மேகலா தேட்டர்னு இருக்கும். அப்புறம் ப்ராட்வே, எங்கள் ஏரியாவில் ப்ராட்வேன்னு ஒரு தேட்டர். இதிலெல்லாம் வந்து எம்ஜிஆர் படம், முருகன் தேட்டர்னு ஒன்று இருக்கும். இதெல்லாம் வந்து எம்ஜிஆர் படங்கள், பழைய படங்களை திரும்ப திரும்ப போட்டுகிட்டே இருப்பாங்க. இப்போது நான் மதியம் வரைக்கும் college இல் இருப்பேன். மதியத்துக்கு மேலே எம்ஜிஆர் படங்களை எந்தெந்த படங்கள்லாம் பார்க்கலையோ, எதெல்லாம் தினத்தந்தியில் அப்போ வந்து ஒரு சின்ன விளம்பரம் வந்துடும். அதாவது எம்ஜிஆர் படங்கள் ரீ ரிலீஸ் ஆகிற படங்களுக்கெல்லாம் விளம்பரம் வரும். அந்த வந்து டெய்லி அதை பார்ப்பேன், எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த படம் நம்ம பார்க்காத படம் வருதோ அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு மதியமானால் college கட் அடிச்சுட்டு நான் எம்ஜிஆர் படங்கள் பார்ப்பேன். கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஆறு படத்தில் நான் வந்து நூற்றி இருபது படங்கள் எம்ஜிஆர் படங்கள் பார்த்துருக்கேன். எல்லா எல்லாத்தையும் பார்த்துருக்கேன். அதாவது பழைய அவர் வந்து ஹீரோவாக இல்லாமல் துணை நடிகராக நடித்த படங்கள்லாம் கூட பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நூற்றி இருபது படங்கள் பார்த்துருக்கேன். அந்த நூற்றி இருபது படங்கள் பார்க்குறதுக்கு நான் எடுத்த முயற்சிகள் வந்து அவ்வளோ. ஏன்னா ஒன்று வீட்டுக்கு தெரியாமல் போகணும், college கட்டடிக்கணும், அதுக்கப்புறம் college படிக்கிறப்போ அதுக்கு பணம் வேணும், அதுக்கப்புறம் தனியாக போகிறதுக்கு நைட் ஷோலாம் போகிறதுக்கு பயமாக இருக்கும். அப்போ கூட வந்து அதுக்கு நண்பர்களை சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நிறைய முயற்சிகள் எடுத்து எல்லா படத்தையும் பார்த்துட்டு அது அதுக்குன்னு ஒரு டைரி எடுத்து வச்சுப்பேன். இந்த டைரியில் நோட் பண்ணிப்பேன். ஒரு ஒரு படத்தையும் எத்தனை முறை பார்த்தேன், ஒம்பது முறை பார்த்தோமா, எட்டு முறை பார்த்தோமா, ஏழு முறை பார்த்தோமா அப்படின்லாம் குறித்து வச்சுப்பேன். இப்போ எங்கள் வீட்டு பிள்ளை படம்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி தடவை பார்த்துருப்பேன். உலகம் சுற்று வாலிபன்லாம் இருபது தடவை இருபத்தஞ்சி தடவை பார்த்துருப்பேன். அந்த மாதிரி வந்து அந் ஒரு அவர் மேலே ஒரு ஈர்ப்பு. அதுக்கப்புறம் எண்பத்தி ரெண்டில் அவர் படங்கள் எல்லாம் தியேட்டரில் போய் பார்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் பண்ணுற ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் சிலம்பம் கற்றுக்க போகிறேன். சிலம்பம் கற்றுக்க சிலம்பம் கற்றுக்கிறேன். அதுக்கப்புறம் மல்யுத்தம் கற்றுக்கிறேன். அதுக்கப்புறம் பாக்ஸிங் கற்றுக்கிறேன். அதுக்கப்புறம் சோட் ஃபைட், கத்தி சண்டை கற்றுக்கிறேன். இந்த இந்த மாதிரி அவர் அவர் பண்ணுற எல்லா விஷயத்தையும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சண்டை காட்சிகளில் ரொம்ப ஈர்ப்பு. அதனால் வந்து சண்டை காட்சிகள் வர்ற எல்லா படங்களும், குறிப்பாக மாட்டுக்கார வேலன், குடியிருந்த கோயில், மதுரை வீரன், தாய்க்கு பின் தாரம், இந்த மாதிரி சண்டை காட்சிகளுக்கு ரொம்ப முக்கியமான இடம் இருக்கிற எல்லா படங்களையும் நிறைய தடவை பார்ப்பேன். இப்போது குழந்தை பருவத்திலேருந்து சினிமாக்கள், எம்ஜிஆர் சினிமாக்கள் பார்க்குறேன். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் சினிமாக்கள் எல்லாத்தையும் பார்த்து முடிக்கணும்னு ஒரு ஒரு கட்டத்தில் நான் வந்து முடிவு பண்ணி எல்லா படங்களும் பார்க்குறேன். அப்போ வந்து ஒரு நாள் அனுபவம் என்னென்னா, மணலியில் என் கடமை அப்படின்னு படம் ஓடுது. அப்போது எங்கள் வீடு வந்து ராயபுரம். ராயபுரத்துலேருந்து நைட்டு ப இரவு காட்சிக்கு அங்கே போயிட்டேன். இரவு காட்சிக்கு அங்கே போயிட்டு படம் முடிச்சுட்டு ஒன்றரை மணி ஆயிடுச்சு நைட்டு. அங்கேருந்து எங்கள் வீட்டுக்கு வந்து பதினெட்டு கிலோமீட்டர் நடந்து வரணும்.
நடந்து வரணும். அதாவது மணலியிலேருந்து இன்னொரு இடம், மணலிலேயே அந்த தேட்டர் கிடையாது, மணலியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அங்கேருந்து நடந்து வரேன். நடந்து வரும்போது ரொம்ப பயமாக இருக்குது, ஃபுல்லாக இருட்டு, வயல்வெளி. அப்புறமா அங்கேருந்து ஒரு வைக்கோல் வண்டி போகுது. அந்த வைக்கோல் வண்டி பின்னாடியே அந்த வைக்கோல் வண்டி ஓட்டுறவங்களும் தூங்குறாங்க. அந்த வைக்கோல் வண்டியில் அந்த மாடு கூடவே நடந்து வர நடந்து வந்து வீட்டுக்கு வந்து சேர்றேன். இது வந்து எனக்கு வந்து எம்ஜிஆர் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து காலையில் அஞ்சு அஞ்சரை மணிக்கு தான் சேர்றேன். ரொம்ப மறக்க முடியாத அனுபவம். அவ்வளோ சீரியஸாக ஏன் எம்ஜிஆர் படங்கள் பார்த்தேன்னா, ஒரு ஒரு படத்தில் இருக்கிற எல்லா கருத்துக்களும் அது வந்து பொது உடைமை பேசும். நம்ம நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாரும் வந்து சமம், எல்லாருக்கும் உதவணும், உன்னால் முடிஞ்சது நல்லது செய். இதுதான் வந்து அவர் நூற்றி முப்பத்தாறு படத்தில் நடிச்சிருக்காரு. நூற்றி பதினஞ்சு நடத்துல படத்தில் வந்து கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. அந்த நூற்றி பதினஞ்சு படத்தில் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. நூற்றி பதினஞ்சு படமும் சொல்கிற ஒரே கருத்து, நல்லவனாரு, நல்லது செய், எல்லாருக்கும் என்ன உன்னால் முடிஞ்ச முடிஞ்சப்பெல்லாம் ஹெல்ப் பண்ணு. இதை மட்டுமே அவர் சொல்கிறார். யாரையும் பசியோடு காக்க வைக்காத, எல்லாருக்கும் சாப்பாடு போடு, இதை மட்டுமே அவர் வந்து சொல்கிறார். இதில் என்னென்னா இன்னொரு மாற்று கருத்து எங்கள் அம்மாவுக்கு என்னென்னா, எம்ஜிஆர் படம் போனால் அதில் வந்து திருடுற சீன் இருக்கும், கொள்ளை அடிக்கிற சீன் இருக்கும். அப்போது பசங்க பார்த்தா கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவோட தாட்டு. ஆனால் அவர் வந்து திருடுற காட்சியும் கொள்ளை அடிக்கிற காட்சியும் மற்ற தப்பான காட்சிகள் வச்சு அதை வந்து கண்டுபிடிச்சி அவங்கள திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு போகிறது தான் எம்ஜிஆர் படம் அப்படின்ற கான்செப்டை எங்கள் அம்மா புரிஞ்சிக்கல. ஆனால் நான் படம் பார்க்க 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 எங்கள் அம்மா வந்து என்ன கருத்தை வந்து முன் வச்சு படங்களுக்கெல்லாம் கூட்டு போகாமல் இருந்தாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக திங்க் பண்ண ஆரம்பித்தப்போ பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் படங்கள் எல்லாமே இப்போ தூங்காதே தம்பி தூங்காதேன்னா நீங்கள் வந்து தூங்குறது வெறும் பெட்டில் படுத்து தூங்குறது அப்படின்னு கிடையாது. அதாவது நீங்கள் முயற்சி பண்ணாத நேரம்லாம் தூங்குறீங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது தூங்காதே தம்பி தூங்காது, இந்த ஒரு பாட்டை கேட்டால் வந்து இப்போ நீங்கள் எப்பயாவது ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, எதுவுமே பண்ண முடியல, உங்களுக்கு பெரிய தோல்வி அப்படின்னா அந்த பாட்டை கேட்டிங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் எந்திரிச்சு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நம்ம ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணி எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படின்றது தான் அந்த பாட்டோட கான்செப்ட். அந்த மாதிரி சின்ன பயலு சின்ன பயலு ஓடி ஓடி உழைக்கணும், உலகம் பிறந்தது, இந்த மாதிரி ஒவ்வொரு பாடல்களும் பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்களுமே அவர் சொல்கிற கருத்துக்கள் வந்து எதையாவது நீ பண்ணணும், நல்லது பண்ணணும், நேர்மையாக இருக்கும். இதுதான் வந்து எம்ஜிஆர் படங்களுடைய தத்துவம். இதுக்காக தான் நான் எம்ஜிஆர் படங்களை பார்த்தேன். ஆனால் அதை வந்து லேட்டாக தான் புரியுது எனக்கு. வந்து எண்பத்தி ரெண்டில் வந்து எல்லா படங்களையும் பார்க்க ஆரம்பிக்கிறேன். எண்பத்தி ஆறுக்குள்ளே எல்லா கிட்டத்தட்ட எந்தெந்த படங்கள்லாம் ஓடுதோ எல்லாத்தையும் பார்த்துட்றேன். அப்போல்லாம் அந்த வீடியோ கேசட்ஸ், யூடியூப் இதெல்லாம் கிடையாது. ஏன்னா எல்லா எதில் பார்க்கலையோ அதெல்லாம் போட்டு டக்குன்னு போட்டு பார்த்துற வசதி கிடையாது. எதுவாக இருந்தாலும் தேட்டரில் போய் தான் பார்த்தாகணும். ஒவ்வொரு ஒவ்வொரு படமும் எங்கே ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது. அதுக்கு டெய்லி பேப்பரை பார்க்கணும், இல்லாட்டி போஸ்டரை பார்க்கணும். இப்போது யாராவது சொல்கிறத கேட்டு இந்த படம் இங்கே ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தை போய் பார்க்கணும். இப்படி இந்த படங்களெல்லாம் பார்த்து முடிக்கும்போது எண்பத்தாறு வந்துடுது. இதுக்கு நடுவில் அவர் முதலமைச்சராக இருக்கிறப்போ எல்லா எந்தெந்த கூட்டங்கள்லாம் அவர் அட்டன் பண்ணுறாரோ அதெல்லாம் வந்து நாளிதழ்களில் பார்த்து போஸ்டர் பார்த்து கண்டுபிடிச்சி என்னால் முடிஞ்ச எவ்வளோ தூரம் போக முடியுமோ சைக்கிளில் போவேன். அப்போல்லாம் சைக்கிள் தான், சைக்கிளில் போய் பார்த்துட்டு வருவேன். எங்கள் வீட்டில் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஆனால் அவன் எங்கேயோ போகிறான், எங்கேயோ சுற்றுறான் அப்படின்னு மட்டும் எல்லாம் ஒரு சந்தேகத்தோடே பார்ப்பாங்க. ஆனால் வந்து நான் வந்து தொடர்ந்து எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன். அது வந்து ஒரு ஒரு உள்ளுணர்வு என்னென்னா, இவரை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், இது எல்லாத்தையும் பா பார்த்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எந்த ஒரு மீட்டிங், இப்போ கலைவாணர் அரங்கத்தில் உதாரணத்தில் ஒரு முதலமைச்சராக அவர் வந்து பேசுகிறாருன்னா, முதலமைச்சராக அவர் எந்த விழாவுக்கு வந்தாரோ அந்த விழா சம்பந்தமாக பேசுவார். பேசிட்டு அதில் வந்து ஒரு பொது கருத்து சொல்லுவார். அதில் வந்து நம்ம இளைஞர்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி, பெரியவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி, அந்த கூட்டத்தை நடத்துகிறவங்க சம்மந்தமாக என்ன பேசணுமோ எல்லாத்தையுமே கலந்து கரெக்டாக ரொம்ப கலக்கலாக சொல்லுவார். அவர் புரிய பேசுகிறது வந்து ரொம்ப இலக்கியமாலாம் இருக்காது, ரொம்ப சாதாரணமாக இருக்கும், கலக்கலாக இருக்கும். பேச பேச நமக்கு புரியும். முடிஞ்ச உடனே அவர் கார் பின்னாடி ஓட தோணும். ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோன்னே தெரியாது. அவர் மறுபடியும் கிட்ட பாத்திர மாட்டோமா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். நான் வந்து எயிட்டி டூவில் வந்து மாநில கல்லூரியில் சேர்றேன். அப்போ வந்து முதலமைச்சராக எம்ஜிஆர் அவர்கள் இருக்கார். தினமும் அவர் வந்து எங்கள் college வழியாக தான் வந்து கோட்டைக்கு போவார். டெய்லி கோட்டைக்கு போவார். நான் வந்து கரெக்டாக அவர் வந்து எட்டு நாற்பதுக்கு வீட்டிலேருந்து கிளம்பி கா college போ அவர் மன்னிக்கணும், அவர் தினமும் கோட்டைக்கு போகும்போது காலையில் நாங்கள் வந்து ஒம்போதரை மணிக்கு college வந்து திறந்துருவாங்க. ஒம்போதரை மணிக்கு கிளாஸ் ரூமில் உள்ளே போய் உட்காந்துருப்போம். எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு ஒன்பது ஐம்பது இல்லை பத்து அந்த அந்த மணி அந்த டைமுக்கு வந்து கோட்டைக்கு போவார். ப்ளூ கலர் அம்பாசிடர் காரில். அவருக்கு முன்னாடி ஒரு பைலட்ஸ் கான்வாய் எல்லாம் இருக்கும். அப்போல்லாம் ரொம்ப கம்மி தான், மொத்தமே ஒரு மூணு கார் நாலு காருக்குள்ளே தான் இருக்கும் அந்த கான்வாய். இப்போது ஒன்பதரை மணிக்கு நான் கிளாஸ்க்கு போயிடுவேன். ஒன்பதரை மணிக்கு கிளாஸ் போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ப்ரொஃபஸர்கிட்ட கேட்டு நான் வெளியில் வந்துடுவேன். தினமும் எம்ஜிஆர் காரை போ எம்ஜிஆர் கார் போதும் இல்லைங்க, அதை போய் பார்த்துட்டு வந்துட்டு மறுபடியும் கிளாஸ்க்கு வந்துடுவேன்.
அது வந்து எனக்கு வழக்கம். சில நேரத்தில் அவர் என்ன பண்ணுவார்னா, கண்ணாடி திறந்து விட்டுட்டு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு போவார். அது பார்க்கறதுக்கு அது வந்து எப்படின்னா ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கிடைக்கும். அவர் அக்கா அவராக வந்து கண்ணாடி திறந்து விட்டுட்டு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு போவார். அன்னைக்கெலாம் வந்து எங்களுக்கு லாட்ரி டிக்கெட் விழுந்த மாதிரி, எம்ஜிஆர் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக college இல் அதை தவிர வேறு எதுவும் பேச மாட்டோம். அந்த அளவுக்கு அவரை பார்க்கும்போது அப்படி ஒரு எனர்ஜி கிடைக்கும். இப்போ நான் சிலம்பெல்லாம் கற்றுக்கிறேன். ஒரு நாள் பொங்கல் விழா நடக்குது. எம்ஜிஆர் அவர்கள் வசிக்கிற ரா ராமாவரம் தோட்டத்துக்கு பக்கத்தில் பட் ரோடுன்ட்டு ஒரு ஜங்ஷன் இருக்குது. அந்த ஜங்ஷனில் எங்களை வந்து எங்கள் ஜிம் பாய்ஸை வந்து கூப்பிட்றாங்க, அங்கே வந்து நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணணும் பொங்கல் விழா. அப்போ நாங்கள் அங்கே போய் சிலம்பம் சுற்றுறது, கத்தி சண்டை இதெல்லாம் அங்கெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது எம்ஜிஆர் அவர்கள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்திடுறாங்க, அந்த ரோடு பிளாக் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து கிராஸ் பண்ணுறார். கிராஸ் பண்ணும்போது நான் வணக்கம் சொல்கிறேன், அவர் வணக்கம் சொல்கிறார். அவர் எனக்கு தான் வணக்கம் சொன்னாரான்னு தெரியாது. எங்கள் பின்னாடிலாம் ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சி பேர் இருக்காங்க. ஆனால் அவர் என்னை பார்த்து வணக்கம் சொன்ன மாதிரி இன்றைக்கி வரைக்கும் நான் நினச்சிட்டு இருக்கேன். அது வந்து லைஃப்பில் அவரை கிட்ட பார்க்குறதுக்கு ஒரு ரொம்ப ஒரு அரிய சந்தர்ப்பம்.